நம்ம மாரப்பன் தாத்தாவை தான் பார்க்க வந்திருக்கோம். தாத்தா நான் வந்ததை இன்னும் கவனிக்கல. தாத்தா ஒரு பிளட் கேன்சர் பேஷண்ட். அவங்களோட லைஃப்பை ஒவ்வொரு நாளும் எண்ணிட்டு இருக்கிறாங்க. கடைசி கட்டத்தில் இருக்கிறாங்க. ரொம்ப நோய் முத்திருச்சு. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து ஒரே பிளட் வாமிட். நான் காலையிலே கூட்டிகிட்டு போயிட்டேன் ஹாஸ்பிட்டலு. இப்போ தான் பார்த்துருக்குறாரு. நம்ம சுபாமா சார்பாக தான் தாத்தாவுக்கு வந்து 3000 உதவ போகிறோம். அம்மா வந்து ஒவ்வொரு மாதமும் 50 வெள்ளி கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க. தாத்தா எப்படி இருக்கீங்க?
என்னமோ அப்படி இருக்குங்க.
என்னமோ அப்படி இருக்கிறேன்.
சும்மா என்னமோ பைப்பு நம்ம அடைச்சிட்டு லேசாக லீக்காக வருது பாரு, அது மாதிரி நம்ம வெளியில் விடுறது ரொம்ப கஷ்டங்க. என்ன பண்ண முடியும்? நான் எத்தனை எத்தனை காலத்துக்கு போய் கஷ்டப்படுறதுன்னு எனக்கே புரிய மாட்டேங்குது. முடியாத நிலைமையில நான் சுத்தப்பா.
சிங்கப்பூர்லேருந்து சுபா அம்மா, சுஜா மேம் ஒவ்வொரு மாதமும் 50 வெள்ளி கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஊர் காசுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3000 3500 வரும். 3000 3500 வரும். 2.5 வருஷமாக ரெண்டு பேரும் சேர்ந்து தனித்தனியாக 50 50 வெள்ளி கொடுத்து உதவுறாங்க. தாத்தா, அவங்களோட மருத்துவ செலவுக்காக சிங்கப்பூர்லேருந்து சுபா அம்மா தான் உதவி இருக்கிறாங்க.
ம் ம் சுதாமா, சுபாம் நீங்கள் தீர்க்காயுசாയിട്ട് இருக்கணும். நான் கடவுளிடத்தை வேண்டிக்கணுங்க.
வேண்டிக்கோங்க தாத்தா. ஏன்னா 2.5 வருஷமாக அவ்வளோ தூரம் நிறைய பேருக்கு உதவிட்டு இருக்கிறாங்க.
ம்
இந்த மாதம் வந்து உங்களுக்கு உதவி இருக்கிறாங்க.
சரி
என்ன சொல்கிறது, 1ஆம் தேதி ஆனால் கரெக்டாக உதவிடுவாங்க. அவங்களோட உதவி பல பேருக்கு போய் சேர்ந்துட்ருக்கு.
சரி சரிங்க. பெற்ற பிள்ளைங்க கை விட்டுட்டாங்க கூட, ஆனால் நீங்கள் எனக்கு இப்போ உதவி செய்யணும். நான் உங்களை என்றைக்கும் மறக்க முடியாதுங்க.
சரி, நம்ம வந்து ஃபஸ்ட்டு செக்கப்லாம் பார்த்தாச்சு. தாத்தாவுக்கு வந்து ஐவி 2 நாள் போடணுன்னு இருக்கிறாங்க. அப்போ தான் அந்த பிளட் வாமிட்டு நிற்கும் அப்படின்னு இருக்கிறாங்க. சுபா அம்மா, சுஜாதா நாயர் மேம் வந்து உதவி இருக்கிறாங்க. சுபா அம்மா அமௌண்ட்டை வந்து தாத்தாவுக்கு உதவ போகிறோம். சுஜாதா மேடம் அமௌண்ட்டை வந்து இன்னொருத்தவங்களுக்கு உதவ போகிறோம்.
பெற்றவங்களை எந்த காரணத்தாலும் யாருமே கை விட்டுறாதீங்க. ஏதோ முடிஞ்சாலும் உங்களோட உதவி செய்யுங்க. என்ன செய்யுதுங்க, நமக்கு செய்யாதனால தான் நான் இந்த நிலைமையில நான் இருக்கிறேங்க.
கண்டிப்பாக. ஏன்னா எவ்வளோ பேர் எவ்வளோ தூரம் வளர்த்து, என்ன தாத்தா பிள்ளைங்கள தான் சாப்பிடாட்லையும் அவங்களுக்கு கொடுத்து வளர்த்து இன்றைக்கி பாருங்கள் ஒரு வாய் சாப்பாடு கூட கொடுக்காம வெளியில் விட்டுறாங்க.
ம் என்னங்க செய்யட்டுன்னா நம்மளோட நிலைமை அப்படி ஆகி போச்சு. அவங்களுக்கு போய் நம்ம அடிக்கவே முடியுங்க
முடியாது தாத்தா. தாத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா 85 வயசு இருக்கும். அவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாரு. மூச்சு விடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாரு.
சுதா நீங்கள் நல்லாவே இருக்கணுங்க. எனக்கு இந்த அளவில் உதவி செஞ்சதுக்கு நான் உங்களை உயிர் மட்டும் நான் மறக்க முடியாது.
எதுங்கன்னா நான் நான் நினச்சிட்டே இருப்பேனுங்க. ஆனால் உங்களை தான் பார்க்க முடியல, என்ன செய்ய முடியும்?
நன்றி. நம்ம மெடிக்கலில் வந்துட்டு நானுமே பார்த்ததில்ல தாத்தா. நம்ம மெடிக்கலில் அப்போலோவில் வந்துட்டு தாத்தாவோட மெடிசன் ஃபுல்லாக ஆர்டர் போட்டோம், கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஈவினிங் வந்து ஒரு இன்ஜெக்ஷனும் வந்து போட சொல்லியிருக்கிறோம். Thank you சுபாமா, thank you so much. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். உங்களோட உதவி தாத்தா கிடச்சதில் உண்மையிலே எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஹாப்பி சுபாமா.
சுபா, நீங்கள் நீரோடு இருக்கணுங்க.
சரி தாத்தா, கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. கோயில் முன்னால் தானே உட்காந்துருக்கீங்க.
ஆமாங்க.
சுபாமா நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க.
நான் கடவுளுக்கு சரியான கடவுளுக்கு நான் உங்களை பற்றி ரொம்ப தூரத்துக்கு நான் வேண்டிக்கணுங்க.
சரி தாத்தா, சரி தாத்தா, சரி வரட்டுமா?
சரிங்க. ம். போயிட்டு பத்திரமா வாங்க.
சரிங்க தாத்தா. நம்ம வந்து மெடிக்கலில் எல்லாம் சொல்லிட்டோம். அவங்க ஃபாலோ பண்ணிப்பாங்க. நான் ஈவினிங் ஃபோன் பண்ணி கேட்டுப்பேன். Thank you Subha அம்மா.
இருக்கிறீங்க கண்ணு, பரவாயில்லைங்களா?
நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சரிப்பா, நல்லா இருந்தேன். ஆ.
சரி சரி. பொங்கல் அன்னைக்கு வரலான்னு பார்த்தா அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட டைமே இல்லை.
சரி. அதான் அதான்.
அன்னைக்கே வந்து இந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு போகலாம் அப்படின்ட்டு.
ம் ம் ம்.
சுஜாதா நாயர் மேம் சிங்கப்பூர்லேருந்து உதவி இருக்காங்கப்பா.
சரிம்மா.
அவங்க நாட்டு காசுக்கு 50 வெள்ளி. நம்ம ஊர் காசுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3000 3500 வரும்.
ஆ ஆ ஆ.
அக்காவுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் ரிமூவ் பண்ணியும் ப்ளீடிங் போயிட்டுருக்கு. அதில் ரொம்ப டயர்டாக இருக்கிறாங்க. இம்மீடியட்டாக வந்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக சொல்லிடலாம். Happy ma'am, Mrs Sujatha Nair ma'am, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்.
சுஜாதா, நீங்கள் நல்லா இருக்கணும் கண்ணு, எந்த குறையும் இல்லை, மகராசி நல்லா இருக்கணும் சாமி, கடவுளை வேண்டிக்கிறேன் கண்ணு.
கண்டிப்பாப்பா. ஏன்னா அவங்க இன்னும் நிறைய பேருக்கு நிறைய செய்கிற ஆசீர்வாதத்தை கொடுக்கணுன்னு வேண்டிக்கோங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கணும் சாமி மகராசியா.
சரி ஓகே. இம்மீடியட்டாக இப்போ ஹாஸ்பிட்டல் கிளம்புறாங்க.
ம்.
இப்போ என்னன்னு சொல்லிட்டு அவர் செக் பண்ணிட்டு வந்துடுவோம். என்னப்பா?
சரிம்மா. சரி ஐயா, நீங்கள் பூவும் போட்டாலும் நல்லா மகராசி நல்லா இருக்கணும்மா.
பல உதவிகள்ப்பா.
ம். பல உதவிகள் செஞ்சு.
அவங்க பிள்ளைங்களோட பிறந்த நாளுக்கும் ஆகட்டும் நிறைய உதவிகள் கேட்டால் இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க.
ம்
அந்த அளவுக்கு ஒரு பியூர் ஹார்ட்டு, ஒரு நல்ல ஒரு மனசு.
ம் ம்.
அவங்க மாதம் மாதம் 50 வெள்ளி கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க.
சரிம்மா. ம்.
சந்தோஷமாக இருக்கணும் மேம். உங்களால் நிறைய பேர் ஒவ்வொரு மாதமும் பயன்பெற்றுட்டு இருக்காங்க.
வேறு சுஜாதா பாருங்கள், இந்த பிள்ளையோட வாழ்க்கை பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. நான் நினச்சதெல்லாம் எப்படியோ நினச்சேனுங்க, அது மட்டும் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு கண்ணு. நாங்கள் என்னம்மா பண்ணுறது, கடவுள் நம்மளுக்கு ஒரு குறைய கொடுத்துச்சுங்க. நீங்கள்
அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்து பேரம்பேத்தி எடுத்து கொஞ்சணும்னு அப்பா நிறைய கனவுகளா.
ஆமாம், இல்லை நிறைய கனவுகள் கண்டு வச்சுருந்தேங்க.
ஏன்னா வந்துட்டு ஒரே பொட்டை பிள்ளை, என்னப்பா ஒரே பொண்ணு, பல கனவுகள் இது பண்ணி வச்சுருந்தாங்களாம்.
ஒரு ஒரு பொண்ணு தான். எத்தனையோ மனசில் நினச்சிருந்தேங்கன்னு, அதெல்லாம் அப்புறம் அப்படி ஆகி போச்சு சாமி. மக நம்மளையெல்லாம் பார்த்து தான் நான் பார்ப்போம்னு நினச்சோம். நாம் மகளை பார்க்க வேண்டியது ஆகி போச்சு கண்ணு.
தான் அக்கா ஹோட்டலுக்கு தான் பாரு, பணம் வாங்கிட்டு வர, பணம் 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 போய் வாங்கிட்டு வரேன். சரஸ்வதி பணம் பணம் போய் வாங்கிட்டு வரட்டா? என்ன பணம் என்ன இல்லையா? பணம் போய் வாங்கிட்டு வரட்டா? ஃபோட்டோ வேண்டாமா?
அவங்க உடம்பு சரியில்லை. ஸ்டில் இப்போ வரைக்குமே ப்ளீடிங் போயிட்டுருக்குது.
பணம் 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 போய் வாங்கிட்டு வர.
இமீடியட்டாக நம்ம அனுப்ப போகிறோம் ஹாஸ்பிட்டலில். பணம்னு சொன்னோன்னே தெரியுது பாருங்களேன்.
பணம்னு
வெளிநாட்டிலேருந்து உதவி இருக்காங்கன்னு சொல்லுங்கப்பா.
வெளிநாட்டிலேருந்து உதவி இருக்கிறாங்க கண்ணு நம்மளுக்கு. வெளிநாட்டிலேருந்து நம்மளுக்கு பணம் கொடுக்குறாங்க பாரு.
மிஸ்ஸஸ் சுஜாதா நாயர் மேம், ரொம்ப நன்றி.
இன்னொரு சாமி
உங்களை என்ன சொல்கிறது, ரொம்ப பணிஞ்சு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த அமௌண்ட் வந்து இவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்க போது அதை நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
பணம் அக்கா பணம் கொடுக்குது.
இம்மீடியட்டாக இப்போ கிளம்புறாங்க. எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டோம்.
பணம்
போய் பார்க்கட்டும். என்ன ரீசன்னால் மறுபடியும் ப்ளீடிங் போகுதுன்னு கேட்கணும்.
பணம்னா தான் உஷாரு.
நானும் கூட தான் போகிறேன்.
பணம் இந்த பணம் கண்ணு எங்களுக்கு நல்ல ஒரு உதவியாக எங்களுக்கு இப்போ மாத்திரை வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே எங்களுக்கு உதவியாக இருக்குது கண்ணு. எந்த குறையும் இல்லை. நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
நான் எங்கேயோ இருந்து ஒரு மனசுப்பா.
எங்களுக்கு எந்த குறையும்
ஏன்னா நம்ம யாருன்னே தெரியாது, நம்மளை பார்த்தது கிடையாது, நம்மளும் அவங்கள பார்த்தது கிடையாது.
கிடையாதுங்க.
ஆனால் இவ்வளோ தொகை கொடுத்து உதவுறாங்கன்னா நிச்சயமாக ஒரு பெரிய மனசு வேணும்ப்பா.
பெரிய மனசு வேணுங்க, இல்லைன்னா முடியாது. நல்ல உள்ளங்கள், நல்ல எண்ணம், நல்ல மகராசியாக அந்த சுஜாதா நன்றிம்மா, நீங்கள் நல்லா இருக்கணும்.
ஒன்றும் நன்றிப்பா, நன்றிப்பா. சுஜாதா நாயர் மேம், ரொம்ப thank you, thank you so much. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்.
சுஜாதா, நீங்கள் வந்து சந்தோஷமாக நல்லா இருக்கணுமா, எங்களுக்கு அதுதான் ஆசைங்க.